தங்கம் விலை கடந்த சில காலமாகவே தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இடையில் ஒரு சில நாட்கள் குறைந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. தங்கம் விலை உயர பலரும் அமெரிக்காவின் நடவடிக்கைகளே காரணம் என நினைப்போம். ஆனால் இதற்கு சீனாவும் கூட முக்கிய காரணமாக இருக்கிறது என சொல்கிறார் anand srinivasan. தங்கம் விலை கடந்த 2 மாதங்களாகவே தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் மிடில் கிளாஸ் மக்களால் கூட விரும்பியபடி தங்கத்தை வாங்க முடியாத ஒரு சூழல் நிலவுகிறது. கடந்த 10 நாட்களில் மட்டும் தங்கம் விலை ஒரு கிராமுக்கு 85 ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. தங்கம் விலை இப்படி தொடர்ச்சியாக அதிகரிக்க ட்ரம்பும் அவரது தடாலடி வரி கொள்கைகளுமே காரணம் என பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது அவர் தொடர்ந்து வரி விதிப்பதால் அது சர்வதேச வர்த்தகத்தை பாதித்தது. இதனால் தங்கம் விலை உயர்கிறது என நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் அமெரிக்கா மட்டுமின்றி சீனாவும் கூட தங்கம் விலை உயர முக்கிய காரணமாகவே இருக்கிறதாம். இதை பிரபல பொருளாதார வல்லுநரான anand srinivasan விளக்கியுள்ளார். தங்கம் விலை ஏன் இந்த அளவு உயர்கிறது என்பது பற்றி விளக்கியுள்ள அவர், வரும் காலங்களில் தங்கம் விலை எப்படி இருக்கும் என்பது குறித்து ஒரு முக்கிய கருத்தை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக தனது யூடியூப் பக்கத்தில் தங்கம் விலை சாதனை படைத்திருக்கிறது. அமெரிக்க டாலர் மதிப்பிலேயே அது உச்சத்தை தொட்டுள்ளது. தங்கம் தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருக்கும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. 24 கேரட் தங்கம் ஒரு கிராம் 9,000 எட்டும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இதே ட்ரெண்ட் தொடர்ந்தால் ஒரு வாரமில்லை 10 நாட்களில் 24 கேரட் தங்கம் ஒரு கிராம் 9,000 தொட்டுவிடும். வரி, செய்கூலி எல்லாம் சேர்த்தால் 9,500 வந்துவிடும். சர்வதேச அளவில் நிச்சயமற்ற தன்மையை ட்ரம்ப் கொண்டு வர தங்கம் விலை உயரவே செய்யும். இது நமக்கு நல்ல செய்தி. பல ஆண்டுகளாகவே தங்கத்தை சிறுக சிறுக வாங்கியவர்கள் நல்ல லாபம் பார்க்கலாம். தங்கம் தான் சிறந்த முதலீடு. மக்களுக்கு ஆபத்தான காலத்தில் அதுவே உதவும். சீனாவுக்கு இப்போது மற்றொரு நல்ல செய்தி இருக்கிறது. சீனா தங்களிடம் உள்ள அமெரிக்க கடன் பத்திரங்களை விற்றுவிட்டு அதை மற்ற விஷயங்களில் முதலீடு செய்து வருகிறது. மற்ற விஷயங்கள் என்று சொன்னாலும் கூட அவர்கள் தங்கத்திலேயே முதலீடு செய்து வருவதாக பல சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த ரிப்போர்ட்டின் படி சீனாவிடம் $750 பில்லியன் மதிப்புடைய அமெரிக்க கடன் பத்திரங்கள் மட்டுமே இருக்கிறது என நினைக்க வேண்டாம். அவர்கள் பல ஊர்களில் கணக்குகளை தொடங்கி அங்கிருந்தும் அமெரிக்க கடன் பத்திரங்களை வாங்கி பதுக்கி வைத்துள்ளனர். இதனால் அவர்களிடம் துல்லியமாக எவ்வளவு கடன் பத்திரம் இருக்கிறது என்பதை நம்மால் துல்லியமாக சொல்ல முடியாது. இருப்பினும் அவர்கள் சொல்வதை வைத்து பார்த்தால் $57 பில்லியன் வரை விற்றுள்ளனர். அதற்கு பதிலாக தங்கத்தை வாங்கியுள்ளனர். உக்ரைன் போர் காரணமாக ரஷ்யாவிடமிருந்த அமெரிக்க கடன் பத்திரங்களுக்கு அமெரிக்கா தடை விதித்ததால் வந்த வினைதான் இது. இது ஒரு பக்கம் இருக்க, உக்ரைன் விவகாரம் தொடர்பாக ரஷ்யாவும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்துகிறது. ஆனால் இதில் ஐரோப்பாவை கழற்றி விட்டுவிட்டனர். இதை ஐரோப்பிய நாடுகள் எப்படி கையாளும் என்பது நமக்கு தெரியாது. இந்த நிச்சயமற்ற தன்மை எல்லாம் தங்கம் விலை உயர காரணமாக இருக்கிறது. தங்கம் விலை இப்போது ராக்கெட்டை விட வேகமாக சவுண்டின் வேகத்தில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தங்கம் விலை இந்த ஆண்டு இறுதிக்குள் $3,300 வரை போகும் என்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் என்றால் சீனா தனது அமெரிக்க கடன் பத்திரங்களை விற்று தங்கத்தை வாங்குவது நற்செய்திதான் என கூறியிருக்கிறார் பொருளாதார வல்லுநர் anand srinivasan.